ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து எங்கள் ரிலேட்டிவோட தெரட்டி ஃபங்க்ஷனுக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து பிளேட் டெக்கரேஷன்லாம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. இந்த பிளேட் டெக்கரேஷன்லாம் வந்து அந்த பிள்ளையோட அம்மா வந்து செஞ்சாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுங்களா? ஃபஸ்ட்டு டைம் அவங்க ட்ரை பண்ணி செஞ்சுருக்காங்க. எவ்வளோ சூப்பராக திங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வாங்கி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இது செய்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வேணும். ஏன்னா எல்லாருனாலையும் இப்படியெல்லாம் செய்ய முடியாது. ஒவ்வொன்றும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பெண் பிள்ளையை வந்து குடிசைக்குள்ள விடுவாங்க தண்ணி ஊற்றி. அந்த குடிசை டெக்கரேஷனும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டேஜ் டெக்கரேஷன் பண்ணுறவங்கிட்டே சொல்லி செஞ்சுருக்காங்க. தோரணைகள் வந்து பூக்களை கோத்து தொங்க விட்ட மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்துச்சு. நிறையா ஊரில் வந்து தட்டம் சுற்றுவாங்க. ஆனால் இங்கே வந்து தட்டம் சுற்ற மாட்டாங்க. பிள்ளைக்கு முன்னாடி நெல்மணிகளை குவிச்சு வச்சு அதுக்கப்புறம் சாம்பல் வரைவாங்க. ஒவ்வொரு ஊரில் வந்து ஒவ்வொரு விதமான சடங்குகள் நடைபெறும். ஈரோட்டு சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீர் தான் நடக்கும். ஆனால் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து மெயினாக தாய்மாமன் வீடு தான் வந்து இந்த சீர்களை முன்னாடி இருந்து நடத்துவாங்க. இந்த ஃபங்க்ஷன் சிறப்பாக நடந்தது. அந்த பிளேட் டெக்கரேஷன்லாம் பிள்ளையோட அம்மா செஞ்சுருந்த அந்த பதினாறு செல்வங்கள், அந்த பிளேட் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம முன்னோர்கள் வந்து பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்க அப்படின்ட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கல்ல, அந்த பதினாறு செல்வங்கள் தான் என்னென்னங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமையே போயிடுது. அது என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வெற்றி, நெல், கல்வி, அழகு, புகழ், வலிமை, நன்மக்கள், பொன், நல்விதி, நுகர்ச்சி, அறிவு, பெருமை, இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள். இந்த செல்வங்கள் தாங்க பதினாறு செல்வங்கள். இன்னொன்று கப்பில் வந்து அழகாக அருவி நீர் கொட்டுற மாதிரி கல்கண்டில் வந்து செஞ்சுருந்தாங்க. அப்புறம் இந்த ஃபங்க்ஷனோட பிள்ளையோட பேர் வந்து அசிகாங்க. அதனால் அசிகா பியூபட்டின்ட்டு அது ஒரு பிளேட் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது, ரசிக்கக்கூடியதுமாக இருந்தது. ஒவ்வொரு பொம்மைகளாக வாங்கி அதை அலங்கரித்து அதுக்கான துணியெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருப்பாங்கிறது இதை பார்க்கும்போது தெரியுது. இதை ரெடி பண்ண அவங்க பேர் வந்து சவிதா. அவங்கள ரொம்பவே நான் பாராட்டுறேன். அவங்க பொண்ணுக்கு தான் ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக செஞ்சுருந்தாங்க. ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக நடந்து முடிஞ்சது. நாங்கள் காலையில் குடிசைக்குள்ள விடுறப்பவே வந்துட்டோம். காலையிலேருந்து மதியம் வரலுமே ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டு எல்லாத்துக்கும் பை பை சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.